வணக்கம் மக்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மகேஷ் வந்து ரங்கம்மா பாட்டிக்கு ஞாபகம் வந்து அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ மகேஷ் கொலகார பாவி, நீ இங்கே தான் இருக்கிறியா, அஞ்சலி எங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அஞ்சலி லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்குறாங்க மகேஷ், இந்த பாட்டியை இப்படியே விட்டா சரிப்படாது அப்படின்னு வந்து தரையில் ஒன்று கொடுத்து மயக்கமாக ஆக்கி விட்டுறாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா, பாட்டி நீங்கள் சரிப்படலை, நீங்கள் எப்படியும் வந்து என்னை போட்டு கொடுக்கறதுல தான் குறியாக இருக்கிறீங்க, உங்களை உயிரோடையே விடக்கூடாது அப்படின்னு நம்ம பாட்டியும் படுத்துட்டு இருக்க நேரம் தலையணையை தூக்கி அப்படியே நைஸாக வந்து பாட்டிக்கு முகத்தில் அமைக்கி உயிரை பறிச்சிடலாம் அப்படின்னு வந்து திட்டம் போட்டு நம்ம மகேஷ் வந்து பிளான் பண்ணி செய்கிறாங்க. இதை மொத்த குடும்பமாக பார்க்குறாங்க. யாரடா தலையில் மூடிக்கிட்டு இந்த வேலையை பண்ணது, நம்ம பாட்டியை கொல்ல துணியிறது, அந்த கொல்ல துணியவனை பிடிச்சி அமுக்கோணி கோழி அமுக்கிறது மாதிரி அமுக்கிறாங்க. எல்லாரும் பாஞ்சு எடுத்து மகேஷை தர்ம அடி கொடுத்து வெளுத்து மகேஷுக்கு முகத்திரையை கிழிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டம் தாங்க. நம்ம ரங்கம்மா பாட்டிக்கு ஞாபகம் வருது. அந்த நேரம் பார்த்து நம்ம மகேஷ் வந்து போகிறாரு. உடனே ஏ மகேஷ் அப்படின்னு வந்து கூப்பிடாங்க. என்ன இந்த பாட்டி தானே கூப்பிடுது அப்படின்னு திரும்பி பார்த்தது, என்னடா பார்க்குற, நீ தானடா வந்து என்ன இந்த நிலைமைக்கு ஆக்குறது, நீ ஒரு கொலகார பாவின்னு நான் இப்போ வெட்ட வெளிச்சம் ஆக்குறேன்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ஐயோ இந்த பாட்டிக்கு ஞாபகம் வந்துட்டா, இனி நம்ம கதி அதோ கதி தான் அப்படின்னு வந்து நினச்சி தலையில் பாட்டிக்கு தலையில் ஒன்று கொடுத்து பாட்டியை பழையபடி ஞாபகம் இல்லாமல் ஆக்கிறாங்க நம்ம மகேஷ். அதோட பார்த்தோன்னா இந்த பாட்டிக்கு ஞாபகம் வந்தா அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து ஓடி வராங்க. ஆமாம், உங்க பாட்டிக்கு ஞாபகம் வந்து ஆனால் அப்படியே சுருண்டு விழுந்துட்டாங்க. என்ன செய்ய அஞ்சலி, நானும் வந்து ஞாபகம் வந்துட்டு அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டா அதுக்குள்ளே வந்து உங்க பாட்டி மறுபடியும் சுய நினைவை இழந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நம்ம அஞ்சலிக்கு டவுட் வருது, இந்த மகேஷ் தான் எதையோ ஒன்று பண்ணி பாட்டிக்கு ஞாபகத்தை வந்து மறுபடியும் போக்க வச்சிருக்கான், இவன் பயங்கர தில்லாலங்கடி, இவனை பொறி வச்சு பிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா மகேஷுக்கு ஒரே எண்ணம், இந்த பாட்டி வந்து ஞாபகம் வந்துட்டுனா அஞ்சலிக்க பாட்டி கண்டிப்பாக என்னை பற்றி தான் அஞ்சலி கிட்ட போட்டு கொடுப்பாங்க, அதோட நான் ஒரு கொலைகாரன் சைக்கோ அப்படி இப்படின்னு இந்த கிழவி என்னை பற்றி முழு விவரத்தையும் போட்டு உடைச்சிடும். அதுக்கு பிறகு நிரந்தரமாக வந்து இந்த வீட்டில இருந்து என்ன எல்லாரும் ஓரம் கட்டிடுவாவ, இப்போ அஞ்சலின்னு வர உயிரோடு இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுனா அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா யாரும் இல்லாத நேரம் ஒரு தலையணையை போட்டு நம்ம வந்து அமுக்கி கொன்னுருவோம் இந்த கிழவியை அப்படின்னு வந்து ரங்கம்மா பாட்டியை கொல்ல துணியிறாங்க மகேஷ். அதுக்காக தலையணையை வந்து தூக்கிறாங்க. முகத்துல எல்லாம் கருப்பு துணியை எல்லாம் வச்சு மூடிக்கிட்டு அப்படியே வந்து அமுக்குறாங்க. அந்த நேரம்தான் பூகம்பம் வெடிச்சது கிடங்க. நம்ம அஞ்சலியோட மொத்த குடும்பமும் உஷாராயிராங்க. யாரோ ஒருத்தர் வந்து முகத்தை மூடிக்கிட்டு நம்ம பாட்டியை கொல்ல துணிறான், இவனை பிடிச்சாலே நம்ம வீட்டில் புதஞ்சிறங்க மர்மங்களுக்கெல்லாம் விட தானா தெரிய வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாரும் உஷாராவி உருட்டுக்கட்டையை தூக்குறாங்க. அந்த நேரத்துல நம்ம மகேஷை சூறை ஆடிறாங்கங்க. அடி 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 அடின்னு அடிச்சு வெளுத்து தவசம் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல செம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம மகேஷ் வந்து அப்படியே ஐயோ நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே, நம்ம இனி என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கிறது எப்படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தர்ம சங்கடமாக யோசிக்கிறாங்க. அதோட அஞ்சலி, யார் இவன் இந்த வீட்டில், நம்ம வீட்டில் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம பாட்டியை கொல்ல துணியிறவன் அப்படின்னு வந்து மூஞ்சி எழுத்து பார்த்தா பயங்கர ஷாக்கு. மகேஷை பார்த்ததோட என்ன இந்த மகேஷ் தான் வந்து நம்ம பாட்டியை கொல்ல துணிஞ்சிருக்கான், நான் சந்தேகப்பட்டது கரெக்டாக தான் இருக்கா, ஆனால் நம்ம இப்போ மதியாட்டி இவனுக்கிட்ட நான் நடிச்சிட்டு இருக்கோம், அதனால நம்ம வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட நம்ம லட்சுமி அம்மாவுக்கு எல்லாம் பயங்கர சந்தேகம். என் மாப்பிள்ளை நீங்கள் வந்து ஏன் இப்படி வந்து பண்ணுனீங்க, அத்தையை வந்து துணியை வச்சு அமுக்கிறது மாதிரி ஏன் பண்ணுனீங்க அப்படின்னு வந்து கேட்குற நேரம், இல்லை அத்தை நான் வந்து அத்தையை அமுக்கலை, அத்தைக்கு பக்கத்தில் ஒரு ஈச்சி மாதிரி ஒரு பூச்சி இருந்து அதை தான் நான் அமுக்கி கொல்ல பார்த்தேன், ஆனால் அவங்க நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சு என்னை வந்து இப்படி வந்து அடி அடின்னு அடிச்சிட்டியே. அப்படியா மாப்பிள்ளை நாங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிட்டோம், உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே உங்களை அடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, சாரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியாக தான் கொடுத்தது, இவனுக்கு வேணும் தான் அப்படின்னு வந்து நம்ம அஞ்சலி நினைக்கிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்ட தான் அந்த மர்மம் இருக்குது, பாட்டிக்கு ஞாபகம் வந்து எல்லாம் சொல்லிட்டாங்கனாலே இந்த மகேஷை பற்றிய உண்மை அவளை நம்மளுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க. அதோட துளசிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, அக்கா இங்கே ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, ஒரு பெரிய மர்மம், நம்ம பாட்டிக்கு ஞாபகம் வந்து அவங்க மகேஷை பற்றி ஏதோ சொல்லதுக்குள்ள மகேஷ் அவங்கள என்னமோ பண்ணி ஞாபகம் இல்லாமல் ஆக்கிட்டான். ஆனால் ஒன்றுக்கா ஒரு விஷயம் கன்ஃபார்ம், இந்த நம்ம பாட்டியை ஞாபகம் இல்லாமல் வச்சுட்டு இருக்கிறது இந்த மகேஷ் தான் காரணம். அதுவும் இல்லாமல் இந்த பாட்டிக்கிட்ட மகேஷை பற்றிய தெரிஞ்ச ரகசியம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்ன சொல்கிற அஞ்சலி அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் இவன் வந்து எதையோ செய்கிறான், பாட்டியை வந்து ஞாபகம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து தான் நினைக்கிறான். இப்போ பாட்டிக்கு ஞாபகம் வந்தோடனே பாட்டியோட உயிரை எடுக்கவே துணிஞ்சிட்டாங்கக்கா, இவன் ஒரு பெரிய கொலைகாரன் சைக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அஞ்சலி, நம்ம கேர்ஃபுல்லாக தான் அவனை கையாளணும், நீ வந்து கவனமாக இருந்துக்க, நீ எக்காரணத்தை கொண்டும் அஞ்சலின்னு அவன் உனக்கு தெரியக்கூடாது, அதெல்லாம் நான் கேர்ஃபுல்லாக தான்க்கா இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. அதே நேரம் அஞ்சலி கேட்குறாங்க, அக்கா நம்ம வெற்றி மாமா அத்தா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து சுயமாக உன் பேச்சை கேட்டு வேலைக்கெல்லாம் போகிறாங்கன்னு நினைக்கிறேன், பிரேக்கிங் நியூஸாக டிவியில் அதுதானே ஓடுது, ஆமாம் அவர் உழைச்சி என்னையும் தியா பாப்பாயும் வந்து காப்பாற்றலான்னு இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ சரியாதான்க்கா செய்திருக்க, அடுத்த அப்பாவோட நிழலில் பசங்க வளர்ந்து தப்பு தான், நீ வந்து அத்தானை வந்து நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம வெற்றியும் துளசியும் வந்து சந்தோஷப்படுறாங்கங்க.